அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு சிறப்பான தகவல். ஆண்களே அஞ்சி கொள்ளுங்கள். எப்போவுமே பெண்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வாட்டி ஆண்களுக்கு சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. ஆண்கள் இஸ்லாமத்தில் வந்தால் எப்படி எப்படி நடந்துக்கணும், என்னென்ன கட்டளை இருக்குது அப்படின்னு தெரியாதவங்க அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் விஷயத்தில் அஞ்சி கொள்ளுங்கள் என்று மார்க்கம் ஆண்களுக்கும் கட்டளையிடுவதோடு பெண்கள் விவகாரத்தில் தடம் புரளாமல் இருப்பதற்கு அவர்களிடம் நடந்து கொள்ளும் முறையையும் போதித்துள்ளது. அதன்படி நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு எப்படியோ அதே மாதிரி ஆண்களுக்கும் அந்த அந்த சொல்லி கொடுக்குற அல்லாஹ் எப்படி பெண்களுக்கு எப்படி நடந்துக்கணும்னு சொல்கிறானோ அதே மாதிரி ஆண்களுக்கும் சில நெறிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அதை கேளுங்க. நாணத்தை கடைப்பிடிப்போம். நாணம்னா வெக்கம், வெக்க குணம், கூச்ச குணம் அப்படிலாம் சொல்கிறாங்களோ அது. பொதுவாகவே வீண் பேச்சுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். பேசுவதாக இருந்தால் நல்லதை பேச வேண்டும் என இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. அதிலும் குறிப்பாக ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு மகரமாக இல்லாதவர்களிடம் பேசும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையின்றி பேசுவது, ஈர்க்கும் விதத்தில் குலைந்து நெளிந்து பேசுவது, இரட்டை அர்த்தங்களுடன் பேசுவது போன்றவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்தரங்கமான விஷயங்களை பற்றி பேசுவதும் ஆபாசமாக பேசுவதும் அறவே கூடாது. பேசினாலும் போல்டாக பேசணும். என்ன ஒரு விஷயத்த சொல்லணும்னா என்ன, என்னன்னா என்ன, ஏதுன்னா ஏது அப்படின்னு பேசணும். அதை விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு குழஞ்சிக்கிட்டு நெளிஞ்சிக்கிட்டு இப்படியெல்லாம் ஆண்களும் சரி பெண்களும் சரி பேசக்கூடாது. மகரமான ஆண்கள்கிட்ட தான் நம்ம அப்படி பேசணும். மற்ற அந்நிய ஆண்கள்கிட்டலாம் நம்ம வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி பேசணும். ஆனால் நட்பு என்று சொல்லிக்கொண்டு பொதுவாக எந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பேசுவதற்கு வெட்கம் கொள்ளுவோமோ அத்தகைய செய்திகளை எந்த ஒரு கூச்சமும் இரையச்சமும் இல்லாமல் பேசும் நபர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கும் ஆண்கள் நபிகளாரிடமிருந்து நாணம் எனும் பண்பை கற்று நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நபிக்கு பெண்களை பார்த்தா ஒரு கூச்ச சுபாவம் இருந்துச்சு. நபியை பார்த்து ஆண்கள் மக்கள் கற்றுக்க வேணும் அப்படின்னு அல்லாஹ் அறிவுறுக்கிறான். ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேரில் ரெட்ட அர்த்தத்தில் பேசுகிறது, ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயத்த கூச்சமே இல்லாமல் பெண்களும் சரி ஆண்களும் சரி பேசுகிறது, இதெல்லாம் மார்க்கம் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அன்சாரி பெண்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மாதவிடாயிலிருந்து தூய்மையாகிக் கொள்ள நான் எவ்வாறு குளிக்க வேண்டும் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணம் தோய்க்கப்பட்ட பஞ்சு துண்டு ஒன்றை எடுத்து 3 முறை சுத்தம் செய் என்றோ அல்லது அதன் மூலம் சுத்தம் செய் என்றோ சொன்னார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கப்பட்டு கொண்டு தமது முகத்தை திருப்பி கொண்டார்கள். உடனே நான் அந்த பெண்மணியை பிடித்து என் பக்கம் இழுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருவதை அவருக்கு விளக்கி கொடுத்தேன். நபி இந்த விஷயத்த சொல்லும் போதே அவங்களுக்கு வெக்க குணம் வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு கூச்சமான விஷயத்தை எப்படி சொல்றதுன்ட்டு முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெக்கம் கொண்டு தமது முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். உடனே நான் அந்த பெண்மணியை, யாரு? ஆயிஷா, அந்த பெண்மணியை தான் என் பக்கம் இழுத்து இப்படி ஒரு விஷயத்த சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப மனைவி, தன்னுடைய மனைவி வந்து நபிகளுடைய மனைவி வந்து அவங்கள பெண்மணியை தான் பக்கம் இழுத்து இதை அறிவிப்பவர் வந்து ஆயிஷா அலி. நூல் வந்து புகாரி 315. அதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கூட சொல்றதுக்கு நபிகளார் வந்து கூச்சப்பட்டாங்க. ஆனால் இன்றைய காலத்து ஆண்களும் சரி பெண்களும் சரி சர்வசாதாரணமாக ஒரு விஷயத்த அப்படியே பப்ளிக்லேயே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கூச்சப்படாமல், இந்த பாரு அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கு பாரா, எவ்வளோ பெருசு இருக்கு பாரா, இப்படிலாம் சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க. அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான், அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்பான் இது குறித்து, உன்னுடைய இளமை பருவத்தை எப்படி நீ கழிச்ச, நம்ம பொண்ணுங்களை சைட் அடிச்சிட்டு இருந்தோம், இந்த மாதிரி கேளிக்கை விளையாட்டு குடிச்சிக்கிட்டு கூத்தடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இருந்தோன்னு போய் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் என்ன நடக்கும்? அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போடுவான். அப்படிங்கிறப்ப அதான் பெண்களும் பார்வையை தாழ்த்தணும், அதே மாதிரி ஆண்களும் பார்வையை தாழ்த்துக்கணும். ஒரு தடவைக்கு மேலே அடுத்த தடவை பார்த்தா அது ஷைத்தானுடைய பார்வை. அப்படிங்கிறப்ப ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரே சட்டம்தான். தன்னுடைய கற்பை இரண்டு பேரும் பேணி காத்துக்கணும். அதான் பார்வையை பாதுகாப்போம். எந்த ஒரு கவர்ச்சியான தோற்றத்தையும் பார்வையின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்கின்றோம். நமக்கு பார்வை இல்லாவிட்டால் வானங்கள் மற்றும் பூமியில் கொட்டி கிடக்கும் இன்பங்களின் பலனை நாம் தெரிந்து கொள்ளவே முடியாது. கண் இல்லாட்டி போனால் எதையுமே பார்க்க முடியாது. அப்படிங்கிறப்ப எந்த ஒவ்வொன்றாக இருந்தாலும் அதன் மீது நாம் கவரப்படுவதற்கு பார்வைதான் காரணம். எந்த ஒன்றாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதில் பார்க்கறதுக்கு, பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு என்ன முதல்ல நமக்கு தேவை? பார்வை தான். அப்படிங்கிறப்ப கவரப்படுவதற்கு பார்வைதான் காரணம். பார்வையை படர விடாமல் பேணுதலுடன் நாம் நடந்து கொண்டால் கண் கவரும் விதத்தில் இருக்கும் கணக்கில்லா தீமைகளை விட்டும் விலகிவிடலாம். பார்வையை வந்து அலைய விடக்கூடாது. ஒரு பொண்ணை பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் அந்த பொண்ணு நான் தன்னுடைய மனைவியை மட்டும்தான் இருக்கணும். அப்படிங்கிறப்ப எல்லா பெண்களையும் பார்த்துக்கிட்டு தப்பான நோக்கத்தோட பார்த்துக்கிட்டு அப்படியே சில பேர் ஒரு இடத்துக்கு போகிறதே பெண்களை வந்து சைட் அடிக்கவும் பேசுகிறதுக்கும் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி ஆண்கள் வந்து சென்ட் அதிகமாக போட்டுக்க கூடாது. தொழுகைக்கு மட்டும்தான் எல்லாம் நறுமணத்தோடு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஒரு பெண்ணை பார்க்குற மாதிரி ஆண்களும் சென்டை போட்டு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் பெண்ணை கவரக்கூடிய சென்ட்டுன்னு தான் இப்போ விற்கிது. அதை போட்டு தான் ஆண்கள் மக்கள் வெளியில் போகிறாங்க. முஸ்லீம்லேயே இந்த மாதிரி ஒரு அனாச்சாரம் நடக்குது. அல்லாஹ்வுடைய பயம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு விஷயம் செய்கிறது சர்வசாதாரணமாக அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்க தொழுவ மாட்டாங்க. ரமலான் வந்தால் மட்டும்தான் நோன்பு வைப்பாங்க, மற்ற டைம் தொழுவைக்கு போக மாட்டாங்க. அவங்க என்னமோ அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சட்டத்தை எடுத்துக்கிட்ட மாதிரி இந்த ரமலான் டைம் மட்டும் நம்ம நோன்பு வச்சா போதும், அல்லாஹ் நமக்கு நன்மையை கொடுப்பான் அப்படின்ற ஒரு எண்ணம். தொழுகையிலையும் நம்ம முறையாக கவனமாக அல்லாஹ் சொன்னபடி நபி சொன்னபடி வழிகாட்டில் தொழுதா மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு அதற்குரிய நன்மையை தருவான். அப்படிங்கிறப்ப நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தொழுகையும் தொழுவக்கூடாது, நம்ம இஷ்டத்துக்கு தொழுவையை விடவும் கூடாது. அப்படிங்கிறப்ப அந்த தொழுகையிலையும் அல்லாஹ் நமக்கு சொன்ன விதத்தையும் நம்ம கடைபிடிச்சா மட்டும்தான் சொர்க்கத்தில் உண்மையான ஒரு இடத்துல நம்ம சிறப்பாக இருக்க முடியும். அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அந்த விதத்தில் கொஞ்சம் ஆண்கள் மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெருநாள் டயத்தில் மட்டும்தான், பெருநாளுக்கு முன்னாடியே நோன்பு டயத்தில் மட்டும்தான் அந்த பள்ளிவாசலில் அதிக கூட்டம் இருக்குது. அது நோன்பு முடிஞ்ச பிறகு பெருநாள் வந்ததும் அடுத்த நாள் அந்த பள்ளிவாசலில் ஒரு சில மக்கள் தான் இருக்காங்க. பாதி பேர் எங்கே போகிறாங்கன்னே தெரியல. இந்த மாதிரி பெற்றோர்கள்லாம் சொல்லி பிள்ளைங்களுக்கு நல்வழிப்படுத்துங்க. எந்த நேரமும் தொழுவுறது ஆண்களுடைய கடமை. பெண்களுக்கு தான் 7 நாள் தடை பண்ணியிருக்கு. இப்போ குழந்தை பிறக்கும்போது 3 மாதம் தடை பண்ணியிருக்கு. அப்படிங்கிறப்ப ஆண்களுக்கு கடமையான தொழுகவே விடணுன்ற எண்ணமே இல்லை. உடம்பு சரியில்லாட்டி போனால் தான் விடலாம். அப்படிங்கிறப்ப கடமையான தொழுவையை தொழுவாமல் அலட்சியத்தில் சம்பாதிக்கிறதுலையும் இந்த மாதிரி பெண்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறதுலையும் லவ் பண்ணி அவங்கள்ட்ட 1 மணி நேரம் பேசுகிறதுலையுமே வாழ்க்கை கழிஞ்சிருது. அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பற்றி கொஞ்சமாவது நினைங்க. நம்ம இருமையில் எவ்வளோ நாள் இருக்க போகிறோமோ தெரியல. அதுக்கேற்ற மாதிரி நம்ம நன்மையை சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் மறுமையில் போய் நம்ம நல்லா இருக்க முடியும். அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் ஆண்மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் பார்வையை கட்டுப்படுத்தி கொள்ளும் குணம் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்நிய பெண்ணை பார்ப்பதற்காக திசையெங்கும் பார்வை அம்புகளை எய்வதை விட்டும் யதார்த்தமாக கண்ணில் படும் பெண்கள் மீது காரணமில்லாமல் பார்வையை தொடர்ந்து வீசுவதை விட்டும் விலகி கொள்ளுங்கள். ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு தடவை பார்த்துட்டு விட்டுடணும், இன்னொரு தடவை பார்த்தாலும் யதார்த்தமாக பார்த்துட்டு விட்டுடணும். அவளையே பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் இப்போ ஒரு பொண்ணு நம்மளை ஒரு பொருளையே நம்ம உத்து உத்து யாரையாவது உத்து பார்த்தாக்கா அவங்க நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணையே கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம பார்வையை விளக்கிடணும். அது உங்கள் மனைவியை மட்டும்தான் பார்க்கறதுக்கு அனுமதி, அந்நிய பெண்ணை பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அப்படிங்கிறப்ப ஒருத்தவங்களை பார்க்குறாங்களா, அடே பாருடா அவனை பாடுறா இவனை பாடுறான்னு சொல்லி இந்த மாதிரி பார்க்காதவங்களையும் பார்க்க விட்டு தூண்டி இந்த மாதிரி சைத்தான் சேட்டை செய்யும். அப்படிங்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நல்ல புத்தியை தான் சொல்லணும். அப்படிங்கிறப்ப இந்த பொண்ணை பார்த்து லவ் பண்ணாத பொண்ணையும் டார்ச்சர் பண்ணி மூஞ்சில் ஆசிட்டை ஊற்றி இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்க. அது ஃப்ரெண்ட்ஸுங்களால தான் அதிக. அவனை பார்க்காட்டி போனாலும் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க தான் பார்க்க சொல்லி தூண்டி ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்டானுங்க. இந்த மாதிரி சைட் அடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி பொண்ணு பாருடா, இந்த பொண்ணு நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்றது. ஏற்றி விட்டாலும் உங்களுக்கு எங்கே அறிவு போச்சு? நீங்கள் எதுக்கு அந்த பெண்ணை பார்க்குறீங்க? உங்களுக்கு உரியவளை மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்படி அந்த பொண்ணு தான் உங்களுக்கு பிடிக்குதுன்னா இந்த ஒரே பொண்ணை பார்த்து உங்கள் அம்மாட்ட சொல்லி முறையாக பேசி கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க பாருங்கள். பார்க்குற பொண்ணெல்லாம் பார்த்து நம்ம மனசை அலைய விட்டாக்கா அதுக்கு பேர் ஹராம், விபச்சாரம் பண்ணுறது. ஆண்கள் விபச்சாரம் பண்ணுறது தான். பெண்கள் மட்டும் விபச்சாரி இல்லை, ஆண்களும் விபச்சாரங்கள் தான். இந்த மாதிரி பல பெண்கள்கிட்ட போகிறது, ஏன் பல பெண்கள்கிட்ட போகிறதுனால தான் அவங்க பேர் விபச்சாரின்னு வந்துச்சு. யார் போகிறா? பெண்களுக்கு பெண்களேவா போகிறாங்க? ஆண்கள் தானே போகிறாங்க. அப்போ அவங்கள என்ன சொல்ல? விபச்சாரர்கள். அதான் அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்துலேருந்து நம்ம பாதுகாக்க முடியும். கண்ணில் படும் பெண்கள் மீது காரணமில்லாமல் பார்வையை தொடர்ந்து வீசுவதை விட்டும் விலகிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு பெண்கள் விஷயத்தில் பார்வையை கட்டுப்பாட்டுடன் வைத்து கொண்டால் ஒழுக்க நெறி தவறாமல் இதை பின்வரும் செய்திகள் மூலம் புரிந்து கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், புரிஞ்சுக்கோங்க. இன்ஷா இந்த 10 நிமிஷம் கேளுங்க. இதை பாட்டை வந்து பாகம் 2ன்னு நான் இன்ஷால்லா இது அடுத்த வீடியோவில் போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ச்சியாக கேளுங்க. ஆண் மக்களும் அல்லாவுக்கு அஞ்சி அல்லாஹ் சொன்ன முதல் இதுவே பெண்கள் தான். பெண்களால் தான் உங்களை எதையும் நான் விட்டு போகல. நபிகள் நாயகம் சொன்னது இறுதி உரையாக, எதையும் நான் உங்களுக்கு விட்டுட்டு போகல பெண்களை தவிர அப்படிங்கிறப்ப பெண்கள்கிட்ட நீங்கள் தான் பாதுகாப்பாக இருக்கணும். உங்களுக்குன்னு உரிய ஜோடிகள்கிட்ட சந்தோஷமாக இருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது சந்தோஷமான ஹலாலான வாழ்க்கை. ஹராமான வாழ்க்கையை பல பெண்களோட இருந்து அவங்களுடைய குழந்தை வந்து பிறந்து அந்த குழந்தை சீரழிஞ்சு வெளியில் போனால் கூட அந்த பிள்ளைங்க படுற பாட்டு கஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு. எந்த ஆண் வந்து உடல் உறவு வச்சுக்கிட்டானோ, எந்த பெண்ணோட தப்பான சேர்க்கை செய்தானோ அப்படியெல்லாம் அந்த மாதிரி வரல பிள்ளைங்கெல்லாம் இந்த மாதிரி திருக்கெட்டு போய் திரிஞ்சுதுன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இந்த கடத்தி கொண்டு போய் சாகடிச்சு எல்லாம் பண்ணுறானுவலே, அந்த மாதிரி ஒரு செயலெல்லாம் செஞ்சால் நீங்கள் தான் பொறுப்பு. இங்கே போனீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட அதுதான் பொறுப்பு. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் பாதுகாப்பாக இருங்க. எல்லா பெண்களையும் எப்படி ஆண்கள் வந்து அந்நிய ஆண்கள் வந்து சகோதரர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா அந்நிய பெண்களையும் சகோதரி அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் மனசில் வச்சுக்கோங்க. அது முஹ்மீன்களால் மட்டும்தான் இப்படி யோசிக்க முடியும். அப்படிங்கிறப்ப அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.